மேயர் பிரியா கனவில் இடி விழுந்தது முதல்வர் ஸ்டாலின் அதிரடி படித்து படித்து சொன்னோமே போச்சா உளவுத்துறை கொடுத்த தேர்தலுக்கு பிந்தைய கள நிலவரம் குறித்து பார்த்த முதல்வர் ஸ்டாலின் ஒரு பக்கம் தேர்தல் முடிவுகள் திமுக கூட்டணிக்கு ஆதரவான நிலையில் இருப்பதாக மகிழ்ச்சியடைந்தாலும் மறுபுறம் விழுந்த எச்சரிக்கை மணியில் ஜூன் நான்கு எப்போது வரும் என காத்திருக்கிறாரா உளவுத்துறை கொடுத்த அறிக்கையில் மக்களின் அன்றாட தேவைகளை நிறைவேற்றும் அமைப்பாக உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கிறது ஆனால் இவை முழுமையாக மக்கள் நலனுக்காக செயல்படவில்லை என்ற அதிருப்தி மிகப்பெரிய அளவில் எழுந்து உள்ளாட்சி அமைப்பு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் என பெரும்பான்மை அமைப்புகளில் திமுக தான் இருக்கிறது எனவே மக்கள் மத்தியில் ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கிறது எனவே இதனை சரி செய்ய வேண்டும் என்றால் தேர்தலுக்கு பிறகு சென்னை உள்ளிட்ட மூன்று மாநகராட்சி மற்றும் பனிரண்டு நகராட்சி ஆகியவற்றை குறிப்பிட்டு இவற்றின் மேயர் மற்றும் சேர்மன் பொறுப்பில் இருந்து பலரை மாற்ற வேண்டும் என உளவுத்துறை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறதா சென்னையில் வெள்ள பாதிப்புகளை மக்கள் மறக்கவில்லை மாறாக தமிழகத்தில் மாற்று சக்தியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருப்பதால் இனி வரும் நாட்களில் தீவிரமாக களத்தில் இறங்குவார்கள் மேலும் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த பலர் பாஜக பக்கம் உள்ளாட்சிகளில் முதற்கொண்டு மாறுவார்கள் எனவே இப்போதே மக்கள் மத்தியில் உள்ள எதிர்ப்பை சமாளிக்க மேயர்களை மாற்ற வேண்டியது கட்டாயம் என குறிப்பிட்டிருக்கிறார்களா எனவே மேயர் பிரியா உள்ளிட்ட சில மேயர்கள் மாற்றப்படலாம் எனவும் அவர்களுக்கு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட் ஒதுக்கிக் கொடுப்பதாக உறுதிமொழி கொடுக்கப்பட இருக்கிறதா பிரியாவின் ஆதரவாளர்கள் பலர் பிரியாவை பல முறை சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்களில் கவனம் பெறுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தினர் மேயராக பிரியா பதவியேற்றதிலிருந்தே முதல் நாளே அவர் மதம் மாறியவர் என சர்ச்சை கிளம்பியது அதன் பிறகு முதல்வர் ஸ்டாலின் காரில் தொங்கியபடி பயணம் செய்தது மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடைந்தது என கூறியது பெரும் மழை காலங்களில் தண்ணீர் தேங்கவே இல்லை என கூறியது உள்ளிட்ட பல பிரியாவின் சர்ச்சை பேச்சுக்கள் திமுகவிற்கு பின்னடைவை கொடுத்திருப்பது தேர்தல் முடிவுகள் மூலம் உறுதியாகும் என மூத்த பத்திரிகையாளர்கள் தரப்பிலும் கூறுகின்றனர் அதே நேரத்தில் மேயர் பிரியாவை மாற்றினால் பட்டியல் சமுதாய மக்களின் எதிர்ப்பு முதல் பட்டியல் சமுதாய ஸ்டாலின் மாற்றிவிட்டார் இதேபோல் மற்ற சமுதாய மக்களிடம் ஸ்டாலின் சாதிக்க முடியுமா என பல பின் விளைவுகள் எழலாம் என்பதால் எப்படி ஸ்டாலின் இதனை கையாள போகிறார் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்டி போர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் இலவச பேருந்துன்றாங்க இலவச பேருந்து எங்கன்னா கொடுக்குறாங்க ஒயிட் போர்டு மட்டும் தான் வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ ஆனால் மிதி எதுவுமே லேடிஸ்க்கு ஃப்ரீ கிடையாது இல்லை இந்த ஒயிட் போர்டு எத்தனை வருது ஒரு போ ஒரு ஒரு பஸ் தான் வருது ஒன் ஹவர் ஒரு மூணு மணி நேரத்துக்கு கூட ஒரு பஸ் தான் வருது எல்லாமே டபுள் சார்ஜ் தான் எப்படியா இப்போ லேடிஸ்க்கு ஃப்ரீன்னு சொல்கிறது ஒயிட் போர்டு மட்டும் தான் நீ எல்லாம் பொது பஸ் எல்லாமே ஃப்ரீயாக விடுங்க லேடிஸுக்குன்னு ஃப்ரீன்றீங்கன்னா எல்லா பஸ்ஸும் விடுங்க ஏன் ஒயிட் போர்டு மட்டும் ஃப்ரீனா அப்படின்னா லேடிஸ் வந்து ஒயிட் போர்டு மட்டும் அப்போ ஒயிட் போர்டையும் நீங்கள் கட் பண்ணிட்டு தானே இப்போ நீங்கள் டபுள் டீலக்ஸ் சொல்கிறீங்க இப்போ விட்டால் அப்போ என்ன ஃப்ரீ போடுறீங்க அப்போ என்ன ஸ்கீம் வருது அதெல்லாம் ஸ்கீமே கிடையாது அப்போ எது கொண்டு வரேன் இப்போ மகளிர் தொகை சொல்கிறீங்க ரூபாய் கொடுக்குறேன்றீங்க அது ஒரு டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அது என்ன இருக்குது எல்லாருக்குமே வருதா அதுக்குமே ஒரு கார்டு ஒரு ஸ்மார்ட் கார்டு வச்சு தான் கொடுக்குறீங்க அந்த ஸ்மார்ட் கார்டில் வந்து எல்லா ப்ரூஃப் எல்லாத்துக்கும் இதுவாகுதா ஆ ஒரு ஸ்கீம் ஹெல்த் இஷ்யூனா கூட அந்த ஸ்கீம் அந்த கார்டு ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு நம்பர் கொடுக்குறீங்க ஒரு ஒரு கார்டுக்கு ஒரு ஒரு நம்பர் வருது ஒரு ஒரு இது இருக்கணும் இப்போ எல்லாரும் பொதுவாக கார்டை போங்கள எந்த ஸ்கீமில் எந்த இதுக்கு யார் யூஸ் பண்ணுறாங்க அது மாதிரி யாருமே யூஸ் பண்ணுறது இல்லையே எல்லாேருக்கும் ஒன்றா பண்ணுறது தான் ஆச்சு யாருக்குமே வந்து பெரிய ஆளுக்கு வந்து ஒரு இது சின்ன ஆளுக்கு இல்லை நான் எல்லாருக்குமே பொதுவாக பண்ணணும் அதுக்கு தான் ஆச்சு உங்களுக்கு உங்கள் மக்கள் வந்து ஏன் உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க நல்லா பண்ணுறதுக்காக தானே உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க அப்போ நீங்களே இப்படி பண்ணால் ஒரு லேடிஸ் வெளியே போக முடியுதா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஒரு குழந்த எத்தனை பேர் குழந்தை எத்தனை குழந்தைங்களுக்கு ஆபத்து நான் எது நீ என்ன ஸ்டெப் எடுக்கிறீ எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்களா அந்த குழந்தைங்களுக்கு ஆ எத்தனை குழந்தை செத்து போகுது எத்தனை குழந்தை இதுவாகுது எந்த குழந்தைங்களும் நீ பார்க்கல உங்கள் வீட்டு குழந்தை விட்டுருவாங்களா யாருன்னா அதே மாதிரி தானே எல்லா குழந்தையும் அது மாதிரி ஊராட்சி நீ எடுக்கிறதால் நீ தலைவராக இருக்கிறதா நீ தானே எல்லாமே பார்க்கணும் இப்போ அப்படியே விட்டா ஆ பஸ்ஸு சுத்தம் நான் நிஜமாக சொல்கிறேன் பஸ்ஸில்லாம் வந்து எந்த பஸ் ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் வரும் ஒரு லேடிஸ்க்கு பஸ்ஸில் வந்து இடிக்கிறது ஒரு அளவு ஓரளவு தானே ஏற்றணும் பஸ்ஸுண்ணா இத்தனை பேர் சீட்னா இந்த பேர் சீட்டு தான் மொத்த பேரும் போய் உ உந்தாங்கண்ணா அப்போ பஸ்ஸில் என்னண்ணா ஒரு குழந்தை பஸ்ஸில் கூட்டு போக முடியுதா நர்சிக்கு சட்னி ஆகுது எதனா ஒரு பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்லாம் வந்து நார்மலாக இருக்கா ஆ எதனா ஒடுங்க எதனா ஒரு ஓட்டை உடச்சல் எல்லாமே தான் இருக்குது பஸ்ஸில் நீ புது பஸ் விட்டுன்னா பிரயோஜனம் இருக்குது வேலையும் இங்க இங்கேருந்து ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் போனாலே இருபது ரூபா ஆ அப்போ எதுக்கு நீ எதுக்கு ஃப்ரீ ஸ்கீம் கொடுக்குறீங்க அது கொடுக்காமே இருக்கலாமே இல்லைண்ணா நிஜமாக சொல்கிறேன் இவங்க ரொம்ப மோசமாக தான் நான் இப்போ கூட இவர் இவர் மோடின்னு சார் இருக்காரு அவர் தான் வந்து இவ்வளோ ஸ்கீம் எத்தினு வந்திருக்காரு விஸ்வகர்மா ஸ்கீம்ன்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு அவரும் கொடுக்குறாருல்ல பெண்களுக்கு வந்து முதல் உரிமையே வச்சுருக்காரு அவரு தான் ஏன்னா மொ பெண்களை வந்து முன்னேறணும் இவங்களாம் வந்து பெண்களை வந்து கீழே இறக்கணும்னு பார்க்குறாங்க அவரு தான் பெண்களை உயர்த்தி காட்டணும் தான் அவரு தான் எல்லாமே இப்போ இந்த ஸ்கீமை எடுத்துகிட்டு வந்து அஞ்சு லட்சம் ஒரு நான் சொல்கிறது அதோட வேலைக்கு வந்து ஒரு இது பண்ணி ஒரு ஸ்கீம் கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒருத்தவங்களை முன்னேறத்தை பார்க்கறது தான் அவர் எனக்கு அவர் ஆட்சி வர்றது நல்லது தான் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்